Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை தினமே தினமே தினமேனு இந்த பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் முருகப்பெருமான் தான். இன்று செவ்வாய்க்கிழமை, நம் எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய்க்கிழமை யாரை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் முக்கியமாக ஒரு தெய்வம் என்றால் அது முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கிழமையில் ஒரு 6 வாரங்கள் நீங்கள் ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான். உங்ககிட்ட இருக்கிற ஒரு 11 சில்லறை காசுகள் இருந்தால் போதும், நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடுனே சொல்லலாம். ஆனால் இந்த வழிபாடு நாம் செய்கிறதற்கு நாம் திருச்செந்தூர் முருகனை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். திருச்செந்தூருக்கு போக முடியலைன்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டில இருந்தே நாம் அவரை நினைத்து மனதார நினைத்து ஒரு 11 ரூபாய் வைத்து செய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு தான். எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான் நம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இவர் சிவபெருமானின் அம்சமாக சொல்லப்படுறாரு. மேலும் இவரை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையுமே வழிபாடு செய்தற்குரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்குது. அதில் 2ஆம் படை வீடு தான் திருச்செந்தூர். மிகவும் சிறப்புக்குரிய ஒரு தலம்னே சொல்லலாம் திருச்செந்தூரை. அந்த திருச்செந்தூருக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் என்றென்றைக்குமே உண்டாகும். திருச்செந்தூர் அவ்வளவு புகழ்பெற்ற ஒரு திருத்தலம். அந்த வகையில் திருச்செந்தூர் முருகனை நினைத்து நாம் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டுக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் 11 ரூபாய் நாணயங்கள் வேண்டும். சிவப்பு நிறத்தில் துணி வேண்டும். முருகனை நினைத்து நம் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு 6 வாரங்கள் 6 முகனை நினைத்து நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வழிபாடு தான். எந்த கோயிலுக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலருகே இருக்கக்கூடிய அந்த கோயில். முதல்ல கடல்ல குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு, அடுத்ததாக அங்குள்ள விநாயக பெருமானை வழிபாடு செய்துவிட்டு அங்குள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் தான் இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு மிக முக்கியமாக ஒரு சிறப்பு பெற்ற ஒரு புகழ்பெற்ற திருத்தலம்னே சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அது சரியான முறையாக இருந்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த வகையில் வீட்டில் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைதான் இது.
வழிபாடு செய்வதற்கு முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் இன்று துவங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதுக்கு 11 ரூபாய் மட்டும் இருந்தால் போதும். மேலும் செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமாக முருகப்பெருமான் திகழ்றனால செவ்வாய் பகவானுக்குரிய நிறம் சிவப்பு நிறம். அதனால நீங்க சிவப்பு நிற துணி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. 11 ரூபாய் சில்லறை நாணயங்களை எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை நமக்கே தெரிஞ்ச விஷயம், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை எந்த டைம்னு என்னுடைய நிறையா வீடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே, மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே, மாலை நேரத்தில் அந்த இரவு நேரத்தில் 8 to 9 மணி செவ்வாய் ஹோரை, இந்த 3 நேரமே இருக்குது. முருகப்பெருமான் படம் வீட்டில் நிச்சயமாக நீங்கள் வச்சுருப்பீங்க. முருகனோட படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டுலேயுமே நிச்சயமாக நெய் தான் ஊற்றணும். நெய் ஊற்றி சிவப்பு நிறத்திலான திரி கடைகளில் விற்கும், நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. சிவப்பு நிற 2 திரியை ரெண்டும் ஜாயின் பண்ணி நீங்கள் தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் சிவப்பு நிற துணி எடுக்க சொன்னேன் ஸ்கொயர் ஷேப்பில். அந்த சிவப்பு நிற துணியில் 11 ரூபாயை நீங்கள் வச்சுட்டு கையில் வச்சுட்டு நீங்கள் முருகன் படத்துக்கு முன்பாக நீங்கள் வேண்டணும். ஓம் நமோ குமராய நமக, ஓம் நமோ குமராய நமக, ஓம் நமோ குமராய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் 9 முறை நீங்கள் சொல்லணும். அதிகபட்சமாக மனதார எத்தனை முறை சொன்னாலும் சரிதான், அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. முருகனை நினைத்து இந்த ஒரு வழிபாடு நீங்கள் செய்யுங்க. 11 ரூபாய் அந்த நாணயம் சிவப்பு நிற துணியில் வச்சு முடிச்சா போட்டுக்கோங்க. முடிச்சு 3 முடிச்சு போட்டு வச்சுட்டு முருகப்பெருமானின் பாதத்தில் வச்சிடுங்க. இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் டெய்லியும் அந்த வாரம் வாரம் நீங்கள் அந்த முடிச்சு எடுத்துட்டு நீங்கள் உங்களோட வேண்டுதலை ஒரு கோரிக்கையை நீங்கள் வைக்கணும். மந்திரத்தை நீங்கள் நிச்சயம் சொல்லணும். சொல்லிட்டு முருகப்பெருமான் என்ன ஒரு சின்ன நைவேத்தியம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக முருகனின் பரிபூரண ஆசி அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் இந்த 11 ரூபாய் திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் அங்குள்ள முருகப்பெருமான் கோயிலை நீங்கள் உண்டியலில் சேர்த்துடணும். துணியை கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஒருவேளை திருச்செந்தூர் கோயிலுக்கு போக முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலில் போய் நீங்கள் இந்த வழிபாடை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். முருகப்பெருமானை முழு மனதோட நம்பி எந்த முறையில் இந்த முறையில் 11 ரூபாயை வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை முன் வைக்கும் பொழுது அது கூடிய விரைவிலேயே நிறைவேறும். நிச்சயமாக கந்தனை நம்பினோர் கைவிடப்படார். நிச்சயமாக முருகப்பெருமானை நினைத்து இந்த செய்கின்ற ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. உங்களுடைய வேண்டுதலை ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு ஒரு 6 வாரம் நீங்கள் சொல்லுங்க, மனதார நினைத்து வேண்டிக்கோங்க. அந்த வேண்டுதல் கூடிய சீக்கிரமே நிறைவேறும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளால் விரைவிலேயே நடத்தி வைப்பார். அவரை பார்க்க நீங்களும் போய் வருவீங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க. நன்றி.